இந்த பஸ்ஸு தாங்க நம்ம குல தெய்வ கோயிலுக்கு போகிற பஸ்ஸு. கரூர் விட்டு தென்னிலைங்க. நம்ம கோயிலுக்கு இடையில அங்கே உள்ளே போயிட்டு வருங்க, போகும்போது வரும்போதுமே. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பஸ்ஸு தாங்க போய் நான் பார்த்துருக்குறேன். பாருங்க, இதாங்க தென்னிலை. சரிங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுப்போம். ரோடு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. கரூர் போகிற ரோடுங்க. நம்ம வெள்ளை கோயிலெல்லாம் தாண்டி இந்த ஹைவேஸ் தாங்க சூப்பராக ரோடு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இங்கெல்லாம் இருந்ததுங்க நிறையா ஆவரம்பூ செடி இதான் இப்போவுமே இருக்க மாட்டேங்குதுங்க. நம்ம வரும்போது பொறிச்சிட்டு போகலாங்க. பாருங்க, ரோட்டு மேலேயே இருக்குது நிறையா, பொறிச்சிட்டு போவோம். யாருங்க நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. விசேஷம்னு சொன்னேன்லங்க, இங்கே வாங்க எவ்வளோ கூட்டம்னு. வாங்க உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு மறுபடியும் நம்ம வீடியோ எடுப்போங்க.
ஏய், மறுபடியும் உள்ள போகிறாங்க. மறுபடியும் கூட்டமே குறையல.
நாலு தாட்டி வந்து கும்பிட்டு போலாம்.
எந்த நாளாக இருந்தால் கூட
ஆஃப் பண்ணிட்டா. குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வந்து சாமி கும்பிட்டேங்க. சாப்பிட்லான்னு வந்தேங்க. அன்னதானமெல்லாம் தீந்துருச்சுங்க. இன்றைக்கி நேரமாக கூட்டமாக இருந்த முடியும் தீந்துருச்சுங்க. அதுக்குள்ளார பாருங்க, எதுக்குங்க அப்படி கத்துறாங்க? கத்துனா பெரிய கெத்துன்னு நினைக்கிறாங்க போலைங்க, பொம்பளைய மிரட்டுனா. என்னங்க பண்ணுறது? சரிங்க, வந்தேங்க. சாப்பாடெல்லாம் தீந்துருச்சுங்க. பசிக்குதுங்க. என்னங்க பண்ணுறது? கொஞ்சம் எல்லாம் சட்டியில் ஒட்டிக்கிட்டு இருந்த சாப்பாடையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. நான் உட்காந்துருக்கிற சாப்பிட்றதுக்கு குழம்பு வேணால் நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் கொஞ்சம் நாங்கள் மூட்டை கட்டி வச்சுட்டோங்க. வீட்டுக்கு போய் வெறும் சாப்பாடு மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னுங்க. பக்கத்தில் பாருங்க, கடா வெட்டாட்டு இருக்குதுங்க. ரெண்டு மூணு பக்கம் சிக்கன் ஒரு பக்கம், ஏதோ ஒரு பக்கம் வந்து பிரியாணி வாசங்க. என்னங்க பண்ணுறது? நம்மளுக்கு அங்கே யாருன்னே தெரியாதுங்களே, எப்படிங்க போய் சாப்பிட்றது? சரி இருங்க, பாருங்க.
சாப்பிட்றியா சாப்பிட முடியாத லேட்டாகுன்னா சொல்லு, நான் பாதி போட்டு சாப்பிட்ருவேன்.
சாப்பிட்லாம். ரெண்டு பேரும் இப்போ ஆளுக்கு பாதி சாப்பிட்டுக்கலாம். தட்டை எடுத்துகிட்டு வாங்க. பாருங்க, சாப்பாடு இவ்வளோதாங்க வந்து ரெண்டு குண்டாவில் இருந்ததுங்க. எல்லாம் வலிச்சு போட்டு சாம்பார் ஊற்றிட்டு வந்தேங்க. சரி, நம்ம அங்கே பாருங்க, எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. நிறைய கூட்டம் வந்த முடி. பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்கு குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். வீட்டில் போய் சாப்பாடு வைப்பேங்க. இல்லைன்னா இது தோசை மாவு இருக்குதுங்க. இட்லி கீது ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்குங்க. சாம்பாருக்கு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, வெளியில் போயிட்டு மறுபடியும் வீடியோ எடுக்கிறேங்க. ஓகேங்களா? சாமி கும்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சுங்க. சரி கிளம்ப போகலான்னு வந்தேங்க. சரி கொஞ்ச நேரம் ரொம்ப வெயிலாக இருக்குதுங்களா, சரி கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு கிளம்புவோம். பையன் தம்பி எப்படி 8 மணிக்கு தாங்க வருவான், சின்னவன். அப்புறம் பெரியவன் டூர் போயிட்டான். அதனால் கொஞ்சம் மெதுவாக போகலான்னு உட்காந்துருக்குறேங்க. என்னங்க கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல நல்ல வீடியோ போடுறேங்க.
நீங்கள் எனக்கெல்லாம் கொடுக்குற சப்போர்ட்டில் தாங்க நானும் போடுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு லைக் பண்ணி Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எங்கள் செல்லாண்டி அம்மன், கருப்பணசாமி, மதுரை வீரசாமியோட அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கும்னு நானும் வேண்டிக்கிட்டேங்க. எல்லாருமே நல்லா இருப்பேங்க. ஓகேங்களா? Thank you.